வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டிங்களாமான்னு கேட்டிருந்தீங்க கமெண்டில். அதோடு சரி கேட்டிங்க, நான் வீடியோ போட முடியல. அது காரணம் என்னன்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்ததுலேருந்து இன்னைய வரைக்குமே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் எல்லாருக்குமே ஸ்ரீ பாப்பா கிட்டு குட்டி எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. வீடியோ எடுக்கவும் முடியல, வீடியோ போடவும் முடியல. அதனால் போட முடியல. பத்திரிக்கைலாம் அடித்தாச்சு. குலதெய்வம் கோயிலில் இருந்து வச்சுட்டு சம்மந்தி வெத்தலை பாக்கும் வச்சுட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு வெத்தலை பாக்கு வைக்கிறதுக்கு அவங்க நாளைக்கு வராங்க பத்திரிக்கை வைக்கிறதுக்காக. பத்திரிக்கைலாம் நம்ம எப்பயோ அடித்து முடிச்சாச்சுமா. அதை வந்து நம்ம இப்போ தான் அப்டேட் பண்ணுறோம். இப்போ வீடியோ போட முடியாத காரணம் உடல்நிலை சரியில்லாத போனதுனால ஆக்சிஜன் வைக்கிற வரைக்கும் போயிடுச்சு. மூணு நாள் போய் ஆக்சிஜன் வச்சுன்னு வந்தேன். மூச்சு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ரொம்ப கோல்டு, எல்லாமே அளவுக்கு மீறி உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதனால தான் நம்மளும் வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோமா, தெரிஞ்ச இடத்துங்களெல்லாம் பத்திரிக்கை சொந்தக்காரங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தான் வச்சுருக்கிறோம். இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது. இந்த உடம்பு சூழ்நிலை சரியில்லாததுனால எங்கேயும் போக முடியல. இன்னும் கல்யாண டேட்டு வேறு நெருங்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் இருபது நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தா பொங்கல் வருது. என்ன பண்ண போகிறேன்னே தெரியல, கஷ்டமாகவும் இருக்குது. என் சொந்தம்லாம் இருக்குதுங்க, என் பிள்ளைங்க இருக்கிறீங்க, யாராச்சும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? கல்யாணத்துக்கு சரிம்மா, ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, தம்பியோட கல்யாணத்துக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தை சுற்றி யாருன்னா இருந்தீங்கன்னாலும் சரி, வாணியம்பாடியை சுற்றி இருந்தாலும் சரி, வந்து மீண்டும் சொல்கிறேன், இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கல்யாணம். ரிசப்ஷனுக்கு வந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு வந்தாலும் சரி, வந்து கலந்துக்கின்னு தம் தம்பதிகளை ஆசீர்வாதம் பண்ணணும். உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் தம்பிக்கு, தம்பி பொண்டாட்டிக்கு, எல்லாம் நம்ம குடும்பத்துக்கே ரொம்ப முக்கியம். எல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். இது என்னடா அம்மா கையில் வச்சுனே பா பேசி நிற்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அம்மா புது படைக்கு கொஞ்சம் கட்டின்னு உக்காந்துன்னு இருக்கிறேன். சரி, அது கட்டின்னு இருக்கிற நேரம் அப்படியே ஒரு வீடியோ பேசிடுவோம். பேசும்போதே என்னுடைய வாய்ஸும் தெரியும். இந்த அம்மா பத்திரிக்கை காட்டலன்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே கல்லும் கல்கண்டும் போட்டு வச்சுக்கிறேன், கொட்டிடக்கூடாதுன்னு மெதுவாக எடுக்கிறேன். கடைசி பையன் கல்யாணம் இல்லையா, கல்லை ஒடிச்சு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தலைக்கீழ காட்டணும், கையெல்லாம் ஒதுருதுமா. இதாம்மா பத்திரிக்கை. என்னம்மா மேலே எதுவும் சாமி படமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர பத்திரிக்கையை நான் எத்தனையோ முறை பார்த்துக்கிறேன். அந்த சாமி படம் அங்கங்கே கீழே கால்லையே மிதிப்படுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் உள்பக்கமாக குலதெய்வம் சா போட்டுட்டு சின்னதாக உள்பக்கமாக குலதெய்வம் பேரை போட்டுட்டு சின்ன படமாக வச்சுருக்கிறோம். மேலே வந்து போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால் நானே தான் வேணான்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி வேறு என்ன டிசைன், பூ டிசைன் ஏதாச்சும் பண்ணுங்கன்ட்டு நம்ம ஸ்ரீ பாப்பா தான் இந்த இந்த மாதிரி டிசைனே செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது வீடியோவில் இருக்குது தானேப்பா. அது நம்ம ஸ்ரீ பாப்பா தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. பத்திரிக்கை ஒரு ரெண்டு மூணு பத்திரிக்கை நாங்கள் காமிச்சோம். அதில் இதை தான் ஸ்ரீ பாப்பா தான் செலக்ட் பண்ணாங்க. அத்தை இதாம்மா பத்திரிக்கை பார்த்துட்டிங்களா?
அம்மா உங்களுக்கெல்லாம் வந்து கடைசி கல்யாணம் கடைசி வீடியோ போடும்போது ப அது வந்து இது ஜனவரி வரைக்கும் இருக்கும். நான் உங்களுக்கெல்லாம் பத்திரிக்கையை வச்சு அப்படியே போட்டோவில் காமிச்சிட்டேன். வந்துடுங்க, கண்டிப்பாக வந்துடுங்க. இந்த என் சொந்தங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும். அவ்வளோதாம்மா, பத்திரிக்கையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அம்மா பத்திரிக்கை நல்லா அடிச்சிருக்கிறேனான்னு பாருங்கள். நான் சொல்கிறது என்ன தப்பாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அம்மானால கொஞ்சம் அதிகமாக பேச முடியல, சும்மா ஷார்ட்டாக ஒரு ரெண்டு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ போட்டுக்கிறேம்மா. அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.